Tamil Theni.
வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஜாமீன் வழங்கும்போது கருவேல மரங்களை வெட்ட சொல்வது, மரங்களுக்கு தண்ணீர் ஊற்ற சொல்வது போன்ற நிபந்தனைகள் விதிப்பதை தவிர்க்கணும்னு கீழமை நீதிமன்றங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கு. கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சென்னையை சேர்ந்த ஞானம் ஜாமீன் வேணும்னு உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சார். இந்த மனு நீதிபதி தேவதாஸ் முன்னாடி புதன்கிழமை விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ ஆஜரான மனு தரப்புதாரர் வக்கீல் மனுதாரரை கருவேல மரத்தை வெட்டணும்னு நிபந்தனை விதிக்கக்கூடாதுன்னு கோரிக்கை வச்சிருக்காருங்க. இதை கேட்ட நீதிபதி வழக்கில் தண்டிக்கிற வரைக்கும் சம்பந்தப்பட்டவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான், விசாரணைக்கு முன்னாடியே அவர்களுக்கு தண்டனை கொடுக்கறது மனித உரிமைக்கு எதிராக இருக்குது. எனவே குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஜாமீன் வழங்கும்போது வழக்கத்தில் இல்லாத வகையில் கருவேல மரங்களை வெட்ட சொல்வது, மிருகங்களுக்கான குடிநீர் தொட்டியில் தண்ணீர் நிரப்ப சொல்கிறது போன்ற நிபந்தனைகளை விதிப்பதை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காரு. மேலும் நீதிமன்றங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்பட வேண்டும்னு, தீர்ப்பு சொல்லும்போது ரொம்ப கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு. மேலும் இது போன்ற தீர்ப்புங்க எதிர்மறை விளைவுகளையும் ஏற்படுத்தும்னு நீதிபதி தன்னோட உத்தரவில் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.